Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் தொண்ணூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் மற்றும் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தியதோடு புகழ் வணக்க முழக்கங்களையும் முழங்கினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் தொண்ணூறாவது பிறந்த தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நெல்லை தினத்தந்தி அலுவலகம் முன்பு அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் பத்மஸ்ரீ சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் ஒரு பகுதியாக அகில பாரத இந்து மகா சபா நெல்லை மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆதி அருண் அவர்களின் தலைமையில் மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாருக்கு புகழ் வணக்க முழக்கங்களும் முழங்கப்பட்டன.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், டாக்டர் சிவந்தி ஆதித்தனாருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். டாக்டர் சிவந்தி ஆதித்தனாருக்கு புகழ் வணக்கம்.
பாரத் மாதா கி பாரத்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
புகழ் வணக்கம்,
சிவந்தி ஆதித்தனாருக்கு புகழ் வணக்கம்.
போற்றுவோம், போற்றுவோம், சிவந்தி ஆதித்தனாரை போற்றுவோம்.
போற்றுவோம், போற்றுவோம். சிவந்தி ஆதித்தனாரை போற்றுவோம்.
பாரத் மாதா கி
ஜெய்!
பாரத் மாதா கி. போற்றுவோம், போற்றுவோம், சிவந்தி ஆதித்தனார் போற்றுவோம்.
போற்றுவோம், போற்றுவோம். சிவந்தி ஆதித்தனார் போற்றுவோம்.
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக.
சிவந்தி ஆதித்தனார் புகழ் ஓங்குக.
சிவந்தி ஆதித்தனார் புகழ் ஓங்குக. பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு.
இந்த நிகழ்ச்சியில் கோட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட தலைவர் கலைச்செல்வன், மாநகர தலைவர் செல்வம், மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா, மாவட்ட துணைத் தலைவர் சிவராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் கருப்பசாமி, ஆலய பாதுகாப்பு மாநகர துணைத் தலைவர் செல்வம், ராஜபதி, சுரேஷ், சுத்தமல்லி ஒன்றிய தலைவர் தங்கவேல், மாவட்ட செயலாளர் முனுசாமி, மாநகர துணைத் தலைவர் செல்வ கணபதி, தச்சை மண்டல தலைவர் மாடசாமி, பேட்டை நகர தலைவர் கோமதி சங்கர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர்.